இப்போது யாத்திரையாக கொண்டு வரப்பெறுகிற இந்த கடங்களிலேதான் புனித நீர் யாகசாலையில் பூஜிக்கப்பட்டது. அந்த புனித நீரிலேதான் இறைவனுடைய ஆற்றல் எல்லாம் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி சேமிக்கப்பட்ட ஆற்றலை குடமுழுக்கு நேரத்தில் குடத்திலே இருக்கிற நீரை, புனித தீர்த்தத்தை பிம்பத்தின் மீது ஊற்றுவதன் வாயிலாக சேமிக்கப்பட்ட புனித ஆற்றல் அந்த பிம்பத்திற்கு மாற்றம் பெறுகிறது. சுப்பிரமணியமாக இருக்கிற கந்த கடவுள் புனித தீர்த்தத்தின் ஆற்றலையும் தம்மோடு சேர்த்துக் கொண்டு வல்லவராக இந்த வல்லன் கோட்டையில் அருள் பாலிக்க இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் கடங்கள் யாத்திரையாக வந்துவிட்டன. சிவாச்சாரிய பெருமக்கள் கடங்களை இன்னும் சில மணித்துளிகளில் விமானங்களுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள். உலகில் அணுகாத செல்வம் அடைவர், வியாதி அடைவது நையார், ஒரு காலமும் துன்பம் எய்யார் பரகதி உற்றிடுவார், ஒரு காலம் நாடு புகார் சாராபுரி புண்ணியனே என்று முருகப்பெருமானை ஓதினார் சிதம்பரம் சுவாமிகள். மெய்மை குன்றா மொழிக்கு துணையாக இருப்பது முருகனுடைய நாமம். அப்படிப்பட்ட முருகன் தெய்வத்தன்மை, அழகு, இளமை, மகிழ்ச்சி, நல்ல மனம், இனிமை ஆகிய ஆறு தன்மைகளையும் தாம் கொண்டவர் என்பது மட்டுமல்லாமல் பக்தர்களுக்கு வழங்கக்கூடியவர். முருகா என்கிற திருநாமத்திற்கே ஆறு விதமான அர்த்தங்கள் உண்டு. தெய்வத்தன்மை, அழகு, இளமை, மகிழ்ச்சி, நல்மனம், இனிமை ஆகிய பொருள்களெல்லாம் இந்த திருநாமத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட திருநாமத்தை தான் இப்போது மொழிக்கு துணையாக அன்பர்களெல்லாம் முருகா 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 என்று ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். வடக்கு வாயிலுக்கு வந்த கட்டங்கள் இப்போது திருக்கோயில் வளாகத்திற்குள்ளே எடுத்து வரப்பெற இருக்கின்றன. இதோ கட்டங்களெல்லாம் வந்துவிட்டன. சிவாச்சாரிய பெருமக்கள் கட்டங்களை தங்களுடைய சிரசுகளிலே சுமந்து இப்போது விமானங்களுக்கு எடுத்து வருகிறார்கள். ஒரு பக்கத்தில் மூலவர் சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானத்திற்கு பூஜா திரவியங்களும் கட்டமும் எடுத்துச் செல்லப்படுகிற காட்சியை காண்கிறோம். இன்னொரு பக்கத்தில் ராஜகோபுரத்திற்கான கட்டங்களை சிவாச்சாரிய பெருமக்கள் சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். திருக்கோயில் ராஜகோபுரத்தின் கலசங்களுக்கும் மூலவர் சன்னதியின் மூல கலசத்திற்கும் பிற கலசங்களுக்கும் ஒரே சமயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. சிவாச்சாரிய பெருமக்கள் ராஜகோபுரத்தின் கலசத்தை தம்முடைய சிரசுகளிலே ஏந்தி எடுத்துக்கொண்டு வர அவர்களுக்கு எலுமிச்சை சுற்றி அவர்களை இதோ ராஜகோபுரத்தின் படிகளுக்கு மேலே அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறார்கள். சிவாச்சாரிய பெருமக்களோடு சர்வசாதகம் சர்வபோதகம் ஆகியவர்களோடு கோயில் அறங்காவலர் குழுவினரும் ராஜகோபுரத்திற்கு ஏறி சென்று கொண்டிருக்கிற காட்சியை காண்கிறோம். ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். கொம்பரத்து சுக்கந்தூள் குங்கிலியம் கற்காவி செம்பஞ்சு சாதி குங்கம் தேன்முழுகு தன் பழுது நீக்கி எருமை வெண்ணெய் பட்டி நன்கு இடித்து ஆக்கல் அஷ்டபந்தனம் என்று ஒரு பழைய பாடல் தெரிவிக்கிறது. அந்த வகையில் கொம்பரத்து சுக்காந்தூள், கற்காவி, செம்பஞ்சு, சாதி தீபம், குங்கிலியம் ஆகியவற்றை ஒன்றாகச் சேர்த்து இவற்றோடு இவற்றுக்கு கெட்டித்தன்மை கொடுப்பதற்காக தேன் மெழுகையும் எருமை வெண்ணையையும் ஊற்றி புளிய மரத்தின் சுத்தியல் கொண்டு இடித்து பொடியாக செய்வார்கள். இந்த பொடியில் தேன் மெழுகும் வெண்ணையும் சேரும்போது அது கெட்டிப்பட்டு நல்ல பசை போல தோன்றும். மிகவும் கெட்டியாக கூடாது, அதே சமயத்தில் குழைந்தும் இருக்கக்கூடாது என்கிற நிலையில் பதமாக இந்த அஷ்டபந்தன மருந்து செய்யப்படும். முறையோடும் தவத்தோடும் தூய்மையோடும் இடிக்கப்படுகிற அஷ்டபந்தன மருந்தை சுவாமியின் பீடத்திலே ஏற்றி சுவாமியின் சிலா ரூபத்தை பீடத்தோடு இணைப்பார்கள். அதே போலத்தான் அஷ்டபந்தன மருந்தை கலச பகுதிகளிலே எங்கேயெல்லாம் சிலா ரூபங்கள் கலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டுமோ அந்த இடங்களிலே சேர்த்து பிணைப்பையும் இணைப்பையும் ஏற்படுத்துவார்கள். இப்படி செய்யப்படுவதுதான் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். அது மட்டும் இல்லாமல் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை திருக்கோயில்களை பழுது பார்த்து பழுதுகளை நீக்கி திருப்பணி செய்து புதிய வர்ணம் தீட்டி புதிய சிலாரூபங்களை சமைத்து புதிய கட்டுமானங்களை ஏற்படுத்தி கும்பாபிஷேகம் செய்யும் போது அது ஜீர்ணோத்தாரணம்.